Biggboss season நைனில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்த sabari அவர்கள் ரசிகர்களை வந்து ரொம்பவே கவர்ந்து இழுத்துட்டாரு அவருடைய குணம் மூலியமா அப்படின்னே வந்து சொல்லலாம். சின்ன திரையில் நிறைய சீரியல்ஸ் நடிச்சிருந்தாலுமே விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான இந்த Biggboss season nine மூலியமா இவருக்கான ஃபேன் பேஸ் ரொம்பவே அதிகமாயிட்டாங்கன்னு சொல்லலாம். சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது சௌந்தர்யா ரஜினிகாந்த் மேடம் கூட தான் அந்த இன்டர்வியூ நடந்தது. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் நடித்த முதல் படம்னா அது விஐபி டூ மேடமுடைய டைரக்ஷனில் தான், சௌந்தர்யா மேடமுடைய டைரக்ஷனில் தான். நான் வந்து ஒரு தீவிரமான தலைவருடைய ரசிகர், தலைவர் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர். நான் வந்து ஒரு வெறியன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் மேடமை பார்க்கக்குள்ளலாம் எனக்கு அந்த ஒரு ரெஸ்பெக்ட்டும் இருக்கும். இப்போ கூட பாருங்கள், கால் மேலே கால் போட்டு அப்படியே தலைவர் மாதிரியே உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ரெஸ்பெக்ட்டும் இருக்கும். அண்ட் அந்த ஒரு ஷூட்டிங், அதாவது எனக்கு அந்த வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க, அந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போவும் அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் வருது, அதுலேயுமே நான் வந்து அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி மேடம்க்கு என் பேர் தான் வாயில் வரும். அதனால் நான் நிறையாவே திட்டு வாங்கியிருக்கேன். sabari என்னது இது அப்படின்வாங்க. ஐயோ மேடம் நான் அது இல்லை, நான் இல்லை, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு, அதுதான் sabari அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு தான் அப்பவும் திட்டுவாங்க. ஸோ நிறைய நிறையவே திட்டு வாங்கியிருக்கேன். அதனால அந்த ஒரு பயமும் இருக்குது, ரெஸ்பெக்டும் இருக்குது சௌந்தர்யா மேடம் மேலே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.